ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து இந்த கடையில் வந்து நான் என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னா, இது வந்து ஒரு பஸ்வைசாரா கானாவாலி டைப்பு. அவங்க வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து இங்கே சர்வ் பண்ணுவாங்க பெங்களூரில். பொதுவாக வந்து அவங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது கர்நாடகா ஐட்டம்ஸ்னால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மெனுலாம் வந்து. அவலக்கி பாத்துனா அவல் உப்புமா, கார பாத்துனா ஒன்றும் இல்லைங்க, உப்புமா தான் அது. அப்புறம் தட்டை இட்லி வந்து இங்கே கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. அப்புறம் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு மெத்தி சப்பாத்தி, கீ ரொட்டி, இது மாதிரி புளியோகரை, ஜீரா ரைஸு அதெல்லாம் இருக்கும். இன்னொன்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா பால்யா வந்து பால்யான்னு போட்டிருக்காங்க. அது வந்து 1 kg வந்து 140 ருபீஸாம். அது என்னென்னா, ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து பொரியல் கூட்டு சொல்லுவோம் இல்லையா, அதையே வந்து தனியாக வந்து ஒரு 140 ருபீஸ்ன்னு சொல்லி விற்கிறாங்க. இப்போ வீட்டில் வந்து பேச்சுலர் பசங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சப்பாத்தி பாத்தி பண்ணிக்கிட்டு இங்கே வந்து கேஜி வந்து வாங்கிக்கலாம். 3 வெரைட்டியாக வந்து பொரியல் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஊரில் கிடையாது இல்லையா. அது இல்லாமல் நல்லா ஹைஜீனிக்காக இருக்குது. நல்லா பிளேட்ஸ்லாம் வந்து நீட்டாக க்ளீனாக இருக்குது. நல்லா ரொம்ப பாக்கெட் ஃப்ரெண்ட்லி ஆல்சோ. ஸோ அந்த மாதிரி ஒரு 30 ருபீஸ், 40 ருபீஸ், 25 ருபீஸ்க்கே வந்து இவங்க வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம ஊர் மக்களும் இந்த மாதிரி ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். வாட்டரும் பாருங்கள், நீட்டாக அந்த மாதிரி தனியாக இருக்கும். கை கழுவுற இடமும் வந்து எல்லாம் வந்து நீட்டாக வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோங்க. Thanks you, bye.